Welcome மக்களே. சண்டே ஒரு தடபுடலான ஒரு சமையல் பார்த்துடலாமா? என்னென்னா விட்டமின் சி கே தாங்க பார்க்க போகிறோம். நான் வீடியோ எண்டிங்கில் சொல்கிறேன். ஒரு குக்கரில் 2 ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. 2 ஸ்பூன் கீ நெய் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம ஹோல் ஸ்பைசஸ் ஆட் பண்ணிடலாம். அதாவது பட்டை, கிராம்பு, சோம்பு, கசகசா, ஏலக்காய் எல்லாமே ஆட் பண்ணிக்கலாங்க. போட்டு நம்ம நல்லா வறுத்து விட்டுடலாம். இது கூட கொஞ்சமாக புதினா, ஒரே ஒரு பச்சை மிளகாவை கீறி போட்டுக்கோங்க. அந்த மாதிரி 2 ஆனியனை ஸ்லைஸாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் ஒரு 5 மினிட்ஸ் நல்லா வதக்கி விட்டுருங்க. பாருங்கள், வெங்காயம் வந்து கலர் சேஞ்ச் ஆகிடுச்சி. இந்த ஸ்டேஜில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்குல்ல, அது வந்து நான் ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக போட்டிருக்கேங்க. போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ வந்து கேஷ்யூ இருக்குல்ல, முந்திரி, அது வந்து ஒரு 5 பீஸ் நான் போட்டிருக்கேங்க. கேஷ்யூ உங்களுக்கு வந்து ஆப்ஷனல் தான், வேணுன்னா போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து நான் வந்து 2 தக்காளி போட்டிருக்கேன். 2 வெங்காயம் 2 தக்காளிங்க குட்டி குட்டியாக கட் பண்ணி இதை கூட ஆட் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் வந்து ஒரு 3 ஸ்பூன் கேர்டுங்க, தயிர் ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. தயிர் போட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும், கண்டிப்பாக போடுங்க. நெக்ஸ்ட் வந்து கல் உப்பு, சில்லி பவுடர், கரம் மசாலா, மஞ்சள் தூள் எல்லாமே ஆஃப் ஆஃப் ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஆஃப் ஸ்பூன் போதும் எல்லாமே. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. இப்போ தாங்க நம்ம விட்டமின் சி கே வரப்போகுது. என்னென்னா ப்ரொக்கோலி தான். கால்சியம் சத்து கூட நிறைய இருக்குங்க, கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. மார்க்கெட்டில் சீப்பாக இருக்கும் போதே வாங்கி சமைச்சிருங்க. நிறைய சத்துக்கள் இருக்குங்க இதில். நான் வந்து இதில் ப்ரொக்கோலி போட்டு ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் 3 கப்பு தண்ணி ஆட் பண்ணியிருக்காங்க. நான் வந்து 1.5 கப்பு ரைஸ் ஆட் பண்ண போகிறேன். அது அப்படியே டபுள் ஆக்குனா 3 கப்பு வரும் நம்மளுக்கு. 3 கப்பு தண்ணி ஊற்றி நல்லா நம்ம கொதிக்க வச்சிடலாம். இப்போ வந்து 1.5 கப்பு வந்து நம்ம அரிசி போட போகிறோங்க. 1.5 கப்பு போட்டு நம்ம நல்லா ஒரு 3 டைம்ஸ் வாஷ் பண்ணிவிட்டு அந்த அரிசி எல்லாத்தையுமே நம்ம அது கூட ஆட் பண்ணிடலாம். பாருங்கள், தண்ணி நல்லா கொதிச்சு போச்சு. இப்போ வந்து அரிசி ஆட் பண்ணிடலாம். அரிசி ஆட் பண்ணிவிட்டு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம விசில் போட்டு வச்சிடலாம். நான் வந்து ஒரு 3 விசில் தாங்க வைக்க போகிறேன். ஏன்னா இது பிரியாணிங்கிறதுனால கொஞ்சம் பொல பொலன்னு இருந்தால் நல்லாயிருக்கும். இது வந்து ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம அந்த இதில் வந்து அந்த கேஸில் பேன் வச்சு எண்ணெய் இல்லைனா கீ போட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். ப்ரெட்டு இருக்குல்ல, வீட் ப்ரெட்டு, அதை வந்து ஸ்கொயர் ஷேப்பில் குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டு நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். ப்ரெட்டு போட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க, கண்டிப்பாக போடாமல் விட்டுறாதீங்க. பாருங்க, நம்ம எல்லாமே பொரிச்சு எடுத்தாச்சு. இப்போ வந்து நெக்ஸ்ட் வந்து ரைத்தா ரெடி பண்ணிடலாம். நான் வந்து ஒரே ஒரு ஆனியன் தாங்க எடுத்திருக்கேன். பெரிய ஆனியனாக குட்டி குட்டியாக கட் பண்ணி நம்ம கேர்டு சால்ட்டு போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். இதெல்லாம் செஞ்சு முடிக்கிறதுக்குள்ளே குக்கர் வந்து 3 விசில் வந்திருக்குங்க. இப்போ நம்ம எடுத்து பார்த்துடலாமா? பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சூப்பராக ஆவி பறக்க பறக்க நம்ம broccolibriyani சூடாக தயாராகிடுச்சு. எவ்வளோ டெம்டிங்காக இருக்குல்ல, கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், மிஸ் பண்ணாதீங்க. இதில் வந்து நம்ம சாப்பிட போகும்போது அப்போ வந்து நீங்கள் ப்ரெட்டை போட்டால் போதுங்க. இல்லைனா அந்த ப்ரெட்டு வந்து ஒரு மாதிரி நமுத்து போயிடும், உங்களுக்கு ஒரு மாதிரி துணி மாதிரி ஆகிடும், உங்களுக்கு க்ரன்ச்சினஸ் வராது. நீங்கள் இதோட சேர்த்து போட்டிங்கன்னா அந்த ப்ரெட்டோட க்ரன்ச்சினஸ் இருக்கும். அப்புறம் வந்து சாதம் வந்து நம்மளுக்கு ஒரு லைட்டாக தான் இருக்கும். இது ரெண்டும் சேர்த்து சாப்பிடும்போது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். அதோட ரைத்தா வச்சு சாப்பிடும்போது வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பாருங்கள் மக்களே. சண்டே ஸ்பெஷலாக வந்து நீங்கள் இதை ட்ரை பண்ணுங்கள்.
இந்த ப்ரொக்கோலியில் விட்டமின் சி இருக்குது, விட்டமின் கே இருக்குது, கால்சியம் சத்து நிறையவே இருக்குங்க. அதனால் வந்து மார்க்கெட்டில் எப்பப்பெல்லாம் சீப்பாக இருக்கோ அப்பப்பெல்லாம் வாங்கி நீங்கள் இதை சமைச்சிக்கோங்க. அவ்வளோதான் மக்களே. கண்டிப்பாக வர சண்டே இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். காலையில் சூப்பர் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
எல்லாம் ரெடியா?
எப்போ ரெடி. Vandhu Taste Paarungha.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.